ஆ, கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் ஓநாயின் புத்தாண்டு கொண்டாட்டம். சோவியத் நாட்டு சிறார் கதைகள் தொகுப்பான இந்த புத்தகத்தை தொகுத்தவர் யூமா வாசுகி அவர்கள். இந்த புத்தகத்தில் மொத்தம் நாற்பத்தி இரண்டு கதைகள் இருக்குது. ரொம்ப சின்ன சின்ன கதைகள் தான். ஒரு நிமிட கதைகளாக கூட நிறைய கதைகளை நம்ம படிச்சிடலாம். இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். இந்த நாற்பத்தி ரெண்டு கதைகளையும் தினம் ஒரு கதையாக நான் உங்களுக்கு வாசிச்சு காட்டுறேன். கதை மூன்று, வழிப்போக்கர்கள். சித்திரம் வி ஆதமோவா. ஒரு முதியவரும் இளைஞனும் நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. அப்போ வழியில பணமூட்டை ஒன்று இருப்பதை பார்த்தாங்க. அதை எடுத்துக்கிட்டா அந்த இளைஞன், இந்த பணத்தை கடவுள் எனக்கு பரிசா அனுப்பியிருக்காரு அப்படின்னு சொன்னான். இதை பகிர்ந்துக்குவோம் என்றார் முதியவர். முடியாது முடியாது, நாம ரெண்டு பேரும் இதை ஒரே நேரத்தில் பார்க்கலல்ல, நான் தானே முதல்ல பார்த்தேன், அதனால இது எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொன்னான் அந்த பேராசை பிடிச்ச இளைஞன். முதியவர் ஒன்றுமே சொல்லலை. கொஞ்சம் தூரம் நடந்தாரு. திடீர்னு பின்னால குதிரைகள் பாய்ந்தோடி வரும் ஓசை கேட்டது. பணமூட்டையை யார் திருடியது என்று குதிரையில் வந்தவர்கள் அதட்டினார்கள். ஒண்ணுமே தெரியாதவர் போல மௌனமா இருந்தாரு அந்த முதியவர். இளைஞனுக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. மாமா மாமா, நாம கண்டெடுத்த இந்த பணத்தை நமக்கு ஒன்றும் தொல்லை வராம இருக்கணும் என்றான். இது நீ கண்டெடுத்தது, நாம் அல்ல. அதனால இதனால ஏதாவது தொல்லை வந்தாலும் நீ மட்டும்தான் அதை அனுபவிக்கணும், நம்ம ரெண்டு பேரும் இல்லை. குதிரையில் வந்தவர்கள் இளைஞனை பிடித்து கொண்டார்கள். அவனை சிறையில் அடைப்பதற்காக நகரத்திற்கு கொண்டு சென்றார்கள். அந்த முதியவரோ வீடு நோக்கி நடக்கத் தொடங்கினார். இன்னைக்கு நீங்க கேட்ட குட்டி கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். திரும்பவும் இன்னொரு குட்டி கதையோட நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட ஓநாயின் புத்தாண்டு கொண்டாட்டம்ங்கிற நூலை நீங்க அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம்.